நம்ம நினச்ச காரியம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நினச்சபடியே நடக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போட்டு இந்த மாதிரி எளிமையான வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இந்த மாதிரி வழிபாடுலலாம் எனக்கு நம்பிக்கையே இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமைகளில், அதுவும் செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் போட்டு வந்தால் நம்ம என்ன நினச்சி வெற்றிலை தீபம் போடுறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டு நானும் 6 வாரம் தொடர்ந்து போட்டேன். அதுக்கான பலனை முருகப்பெருமான் எனக்கு கொடுத்தாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு செவ்வாய்க்கிழமையும் மிஸ் பண்ணிடவே பண்ணிட மாட்டேன். எல்லா நாட்களிலேயும் வந்துட்டு நான் வெற்றிலை தீபம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்தை தடையில்லாமல் நடத்தி கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஓரை 3 நேரம் வரும். காலையில் எடுத்துட்டிங்கன்னா 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9. இந்த 3 நேரமும் செவ்வாய் ஓரை நேரம். அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் போடலாம். 6 வாரம் இல்லை 9 வாரம் தொடர்ந்து வெற்றிலை தீபம் போடுங்க. 6 வாரம் நீங்கள் தொடர்ந்து போட்டு முடிக்கங்குள்ளேயே உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு சிலருக்கு காலதாமதம் ஏற்பட்டது அப்படின்னா அதுக்காக கலங்காதீங்க. ஒரு சில விஷயங்களை இறைவன் காலம் கடந்து தான் கொடுப்பான். அப்படி உங்களுக்கு காலம் கடந்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் காலத்தால் அழியாத விஷயமா உங்களுக்கு கொடுப்பான் முருகப்பெருமான். அது நிதர்சனமான உண்மை. எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நம்பிக்கையாக பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி, இந்த நாள்லையும் மாலை 6 மணிக்கு மேலே முருகப்பெருமானுக்கு சர்க்கோண கோலம் போட்டு வெற்றிலை தீப வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.